congress, பாஜக, ஆம் ஆத்மி மூணு கட்சிகளுமே அவங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. congress, பாஜக இரண்டு தேர்தல் அறிக்கையிலும் இருக்கிற முக்கியமான ஒரு திட்டம் தமிழ்நாட்டினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது மகளிர் உரிமை தொகை வந்து இருக்கு. பெண்களுக்கு வந்து மாதம் இவ்வளவு தொகை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது வந்து இரண்டு பேருமே அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆம் ஆத்மியினுடைய திட்டங்களை மீறி மக்களை போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்தியாவுல கடந்த சில மாதங்கள்ல நடந்த எல்லா மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள்லையுமே இந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ரோலை வந்து பிளே பண்ணியிருக்கு. 2024 மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டுல திமுக கிளீன் ஸ்வீப் பண்ணதா இருக்கட்டும், மகாராஷ்டிரால பாஜக வெற்றி பெற்றது, ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மறுபடியும் வெற்றி பெற்றது. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணியிருக்கு. பாஜக, congress இவங்க ரெண்டு பேரினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதி மக்கள் கிட்ட எடுபட்டு இருக்கா, இல்ல போய் சேர வாய்ப்பு இருக்கா?
டெல்லி எடுத்துக்கொண்டால் இந்த 1000 ரூபாய் திட்டமாகவோ 2000 ரூபாய் திட்டம் அவ்வளவு பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டிலேயோ மற்ற மாநிலங்கள் இருக்கிற மாதிரி ஒரு ரூரல் பாப்புலேஷன் டெல்லியில கொஞ்சம் கம்மிங்க. அவங்களுக்கு இந்த மாசம் 1000 ரூபாங்கிறது தமிழ்நாட்டுல ரூரல்ல ஒரு பெரிய ஹிட்டா இருந்துச்சு. மத்திய பிரதேசல நீங்க மத்திய பிரதேசலையும் பாத்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌஹான் தலைமையிலான பாஜக வந்து அங்க மீண்டும் இமாலய வெற்றி பெறுவதற்கு அதே மாதிரிதான் அங்க பெண்களுக்கான அந்த உதவித்தொகை தான் பெரியதா இருந்துச்சு. மகாராஷ்டிராலயும் அது இருந்துச்சு, ஜார்க்கண்ட் நீங்க சொன்ன மாதிரி ஜார்க்கண்ட்லயும் இருந்துச்சு. டெல்லியில அதுக்கான வாய்ப்பு எனக்கு கொஞ்சம் சற்று குறைவாக தான் இருக்கிறது. ஏனென்றால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரூரல் பாப்புலேஷன் ரொம்ப கம்மி. இப்போ நீங்க தமிழ்நாட்டிலேயோ மற்ற மாநிலத்திலேயோ நம்ம இந்த 1000 ரூபாய் திட்டம்க்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். டெல்லியில அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மீட் பண்ணி சாட்டிஸ்ஃபை பண்ணி அந்த 1000 ரூபாய் பெறுவதற்கான எண்ணிக்கை மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் டெல்லியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி ஒரு மைக்ரண்ட் பாப்புலேஷன் இங்க வந்து ஒரு லைவ்லிஹுட்டுக்காக இங்க வந்து செட்டில் ஆன மக்கள் அதிகம். ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தாண்டி இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை தாண்டி எஜுகேஷன், ஹெல்த், வாட்டர், எலக்ட்ரிசிட்டி இந்த நாலு தான் அத்தியாவசியம். ஏன்னா இங்க யாருமே இங்க வந்து ஒரு இங்கேயே இருந்து வந்தவங்க கிடையாது. ஸோ எங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி, வாட்டரை வந்து ஆம் ஆத்மி கட்சி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. பிளஸ் ஹெல்த்தும் ஸ்கூலுங்கிறத they are doing something. So Kejriwal politics எப்படி இருந்திருக்குன்னா, நாங்க போயிட்டோம்னா மோடி தலைமையிலான ஆட்சி வந்தா கூட, பாஜக தலைமையிலான ஆட்சி வந்தால் நாங்க கொடுக்குற இந்த இலவச மின்சாரமும் இலவச குடிநீர் வசதியும் நீர் அந்த வசதியும் வந்து கட் பண்ணிடுவாங்க, அதை வந்து துண்டிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு அச்சத்தை மக்கள் மத்தியில ஒரு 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 சாமர்த்தியமா எடுத்துட்டு போயிட்டாங்க. அதே போல ஆம் ஆத்மி கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப அதிகமா நாங்க டெவலப் பண்ணிருக்கோம், ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம், பெண்கள் இது குழந்தைகளோட படிப்பு வசதியை நாங்க வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு நெரேட்டிவ், ஒரு சக்சஸ்ஃபுல்லான நெரேட்டிவா எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஆம் ஆத்மி கட்சி டெல்லியை பொறுத்த வரைக்கும் கட்சி கட்டமைப்பாக மிகவும் பலமாக இருக்கிறார்கள். ஒன்று. இரண்டு, நான் சொன்ன மாதிரி இந்த பெண்களை கவரக்கூடிய இந்த இலவச குடிநீர், இலவச மின்சாரம், இதுவும் பெண்களோட ஓட் பேங்கை கன்சால்டேட் பண்ணிச்சோ. இதை தாண்டி இந்த 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ 2500 ரூபாயோ பெருசா எடுபடுறதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க சொன்ன எல்லா மாநிலத்திலையுமே இந்த 1000 ரூபாய் திட்டமாகட்டும் 2000 ரூபாய் திட்டமாகட்டும் பெண்கள் வாக்கு வங்கியை கவருவதற்காகத்தான் இருந்தது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்கள் வாக்கு வங்கியை கெஜ்ரிவால் முன்பே முழுமையா கன்சால்டேட் பண்ணி தான் வசம் வைத்திருக்கிறார் நான் சொன்ன திட்டங்கள் மூலியமாக. எனவே இந்த 2000 ரூபாய் 2500 ரூபாய் பெருசா எடுபடுவதற்கான வாய்ப்பு.
டெல்லியினுடைய தேர்தல் வரலாறு வந்து 2013ல இருந்து நம்ம எடுத்தோம். 2013 டிசம்பர்ல நடந்த இந்த சட்டப்பேரவை தேர்தலில் இருந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு வித்தியாசத்தை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுக்கிட்டே இருந்தது. 2013 டிசம்பர்ல பாஜக வந்து தனிப்பெரும் கட்சியா வந்தாங்க. அதுக்கு பிறகு ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சி வந்து ஒரு 49 நாட்கள்ல வந்து கவிழவும் செஞ்சது. 2014 மக்களவை தேர்தல், congress ஓட கூட்டணி 2014 மக்களவை தேர்தலில் பாஜக வந்து ஒரு கிளீன் ஸ்வீப் பண்றாங்க 7க்கு 7ன்னு.
congress ஓட கூட்டணி வச்சு.
2015 தொடக்கத்தில் நடக்கிற தேர்தலில் 67 தொகுதிகள் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறுது. மக்களவை தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் ஏன் இவ்வளவு வித்தியாசம்? 2019-20லயும் இது அப்படியே வந்து ரெப்ளிகாவா தான் ஆச்சு. மக்களவை தேர்தலில் ஒரு முடிவு எடுக்கிற மக்கள் சட்டப்பேரவை தேர்தலுக்கே அந்த முடிவை வந்து மாத்தி எடுக்கிறாங்க.
டெல்லியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு என்பது மோடிக்கான வாக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு என்பது கெஜ்ரிவாலுக்கான வாக்கு. எனவே மக்கள் மோடி பிரதமராக வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். பாஜகவில் அது போல ஒரு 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 ஏபிள் ஒரு தலைவர் இல்லை, டெல்லி பாஜகவில் முதலமைச்சர் ஆக்குவதற்கான ஒரு தலைவர் இல்லை என்ற அதுதான் அங்க ஒரு பெரிய வேகமா இருக்கு. அதைத்தான் வந்து கெஜ்ரிவால் முதலமைச்சராக திறம்பட செயல்படுகிறார் என்பதால் தான் மக்கள் வந்து மோடி, அது மோடி கெஜ்ரிவாலுக்கான வாக்கு தாங்க, பாஜக ஆம் ஆத்மி கட்சிக்கான வாக்கு கிடையாது. பார்லிமெண்ட்னா மோடி, சட்டமன்றம்னா கெஜ்ரிவால். அந்த வாக்குகள் தான் தொடர்ந்து வந்துட்டு. அதனால தான் இந்த முறை பாஜக என்பது கெஜ்ரிவாலோட இமேஜை டேமேஜ் பண்ணணும். அதனால்தான் இந்த டெல்லி லிக்கர் பாலிசியில கெஜ்ரிவாலை போய் கூட அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால கெஜ்ரிவாலோட இமேஜை சிஸ்டமேட்டிக்கா டேமேஜ் பண்ணிட்டு வராங்க. கெஜ்ரிவால் வந்து டெல்லி லிக்கர் பாலிசி, அதே மாதிரி அவர் வந்து இவ்வளவு கோடி ரூபா பயன்படுத்தி தன் வீட்டை இது பண்ணிட்டாரு, ரீஃபர்னிஷ் பண்ணாரு, ரெனோவேட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி. அதே போல பல்வேறு குற்றச்சாட்டுகள் கெஜ்ரிவாலுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டு கெஜ்ரிவால் வந்து ஒரு கரப்ட் லீடர், கை சுத்தமானவர் இல்லை என்ற ஒரு அந்த ஒரு இமேஜை உடைக்கணுங்கிறதுக்காக தான் BJP தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. பட் அதுக்கான அந்த ஏன்னா 2024ல தான் அவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு, 2025ல இந்த தேர்தல் வருது. இன்னமும் கெஜ்ரிவாலுக்குன்னு ஒரு இமேஜை கம்ப்ளீட்டா BJP னால டேமேஜ் பண்ண முடியல. ஸோ இருக்கிற இமேஜை வச்சு கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியை மீண்டும் ஜெயிக்க வைப்பார் என்பதில் ஒரு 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 ஏன்னா கள நிலவரம் அப்படிதான் தெரியுது. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு ஏன் மக்கள் இப்படியா மாற்றி வாக்களிக்கிறாங்கன்னா, சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் பாஜகவுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடையாது, மக்கள் நம்பிக்கையுடன் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தலைவர்கள் இல்லை என்பதுதான் மிக முக்கிய காரணம். அதனால்தான் நாடாளுமன்ற தேர்தல் மோடிக்கு வாக்களித்தாலும் சட்டமன்ற தேர்தல் அவர்களை பொறுத்தவரை கெஜ்ரிவால் நல்ல முதலமைச்சர். காரணம் என்னன்னா சாமானிய மக்களுக்கு அவர் சொன்ன வாக்குறுதிகள், இந்தந்த வாக்குறுதியெல்லாம் செஞ்சிருக்காரு, ஸோ அவரே இருக்கட்டும்ங்கிறதுதான் மக்கள்.